எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் அடுத்து 84வது குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இதுக்கு முந்தின ஆடியோவில் நாம் இரண்டு வகையான நடனத்தை பற்றி பார்த்தோம். அதாவது ஊன நடனம்னா என்ன, ஞான நடனம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த குறளில் என்ன சொல்கிறாங்கன்னா, இருவகை நடனத்தாலும் விளைவன. அப்போ இந்த இரண்டு வகையான நடனத்தால் என்ன விளையுது, அந்த பயன் என்ன அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க. ஸோ அதற்கான அந்த குறள் என்ன அப்படின்னா, விரிய மனமேவி எவ்வை மீள விடா சித்தம் பெரிய வினை தீரின் பெறும் அப்படின்னு அவங்க அந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆணவ மலமும் அது காரணமாக துரோதான சக்தி மாயை கண்மம் ஆகியனவும் உயிரை அழுத்தமாக பற்றி உள்ளன. அப்போ ஆணவ மலமும் அது காரணமாக இந்த துரோதான சக்தி, இந்த மாயை கண்மம் இது எல்லாமே உயிரை அழுத்தமாக பற்றி இருக்குது. அவை தம்மி நின்றும் உயிரை மீண்டு போக விடுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் அந்த அந்த மாயை கண்மம் ஆணவ மலம் துரோதான சக்தி இதெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே இந்த உயிரை அழுத்தமாக பற்றி இருக்கிறதுனால இதிலிருந்து உயிரால் மீண்டு போக முடியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதான் ஏன் மீண்டு போக முடியலன்னா, அந்த மீண்டு போக விடுவது இல்லை. மற்ற மும்மலங்களும் அல்லது பாசங்களும் அந்த துரோதான சக்தியும் அந்த உயிரை வந்து மீண்டு போக விடுவது இல்லை. உயிரினது பழவினை முழுதும் கெடுமாயின், அப்போ அந்த உயிரினுடைய பழவினை முழுவதும் கெடுமாயின் அந்த உயிர் ஞானம் பெற்று அவற்றினின்றும் மீண்டு சிவத்தை அடையும் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்போ அந்த சஞ்சிதம் வினைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் பழவினை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த உயிர் வந்து உயிரினுடைய இந்த பழவினை முழுவதும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா இந்த உயிரானது ஞானம் பெற்று அவற்றிலிருந்து மீண்டு சிவத்தை அடையும் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. சரி, இதுக்கு விளக்கம் வந்து, அதாவது இந்த ஆணவம் கண்மம் மாயை அப்படின்னு நாம் வந்து மும்மலங்கள் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லுவோம். ஆனால் அதோடு இன்னும் சேர்ந்து இரு மலங்கள் சேர்த்து மொத்தம் 5 மலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகேங்களா? அப்போ ஆணவம் கண்மம் மாயைங்கிறது மும்மலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதோடு இன்னும் ரெண்டு சேர்த்து மொத்தம் 5 மலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, மாயை அப்படிங்கிறது புலப்படாதது, அது காரண நிலையில் இருப்பது. புரியுங்களா? இப்போ ஒவ்வொன்றை பற்றியா என்னன்னு சொல்ல போகிறாங்க. அந்த 5 மலங்கள் எதெல்லாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். அதாவது மாயை, ஆணவம், கண்மம், மாயை, அப்புறம் வந்து மாயேயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது துரோதான சக்தி. இந்த அஞ்சுமே அந்த மலங்கள்னு சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றை பற்றியாக பார்ப்போம். இப்போ மாயை என்பது புலப்படாதது, அது காரண நிலையில் இருப்பது. சரிங்களா? மாயைங்கிறது காரண நிலையில் இருக்குது. அப்போ அதிலிருந்து தோன்றிய காரியங்கள் எது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தனுகரண புவன போகங்கள் என்னும் நான்கும் ஆகும். இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, நம்மளோட உடம்பு, நமக்குள்ள கருவி கரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு நமக்கு. இந்த உலகம், பொருட்கள், போகங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே மாயையிலேருந்து தான் நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்கள். சரிங்களா? அப்போ வெறும் மாயைன்னா அது காரண நிலை, அதிலிருந்து வந்த காரியங்கள் தான் இந்த தனு கரண புவன போகம் அப்படிங்கிற நாலு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காரிய நிலையில் உள்ள இந்நான்கையும் மாயேயம் என வேறொரு பெயரால் குறிப்பர். அப்போ இந்த நான்கு இருக்கு இல்லையா, இதைத்தான் மாயேயம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ மாயைன்னா புலப்படாது, காரண நிலையில் இருக்கக்கூடியது, அதிலிருந்து வந்த காரியங்கள் தான் இந்த தனுகரண புவன போகம் அப்படிங்கிற இந்த நான்கு. அப்போ இந்த காரிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த நான்குக்கு பேர் மாயேயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுவும் ஒரு வகையான மலம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மாயேயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாயேயம் ஆகிய உடம்பும், அப்போ இந்த தனுகரண புவன போகத்தை தான் மாயேயம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாயேயம் ஆகிய உடம்பும் இந்திரியங்களும் நிலமும் நிலத்தில் காணப்படும் பிற நுகர்ச்சி பொருட்களும் ஆகிய இவை எல்லாம் உயிரறிவை மயக்கி வருதல் கண்கூடாக தெரிந்த உண்மை. இப்போ இந்த நாலுமே இந்த உயிரை என்ன பண்ணுது, அதை வந்து உயிர் அறிவை வந்து மயக்கி வருது. சரிங்களா? அதை நம்ம கண்கூடாக நம்ம பார்க்குறோங்கிறாங்க. ஆகவே இம்மாயையங்களையும் ஒரு மலமாக கூறுகிற வழக்கு அங்கே வந்து ஏற்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் மாயத்தையும் ஒரு மலமாக இங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தனுகரண புவன போகம் இந்த நாலுமே இந்த உயிரை என்ன செய்யுது, உயிரினுடைய அறிவை அதை வந்து மயக்கி இருக்கு, மயக்கி விடுது. சரிங்களா? அதனால இந்த மாயேயமாகிய இந்த தனுகரண புவன போகம் நாலு இருக்கு இல்லையா, இந்த நாளையும் மாயைன்னு சொல்கிறோம். ஸோ மாயத்தையும் ஒரு நாம மலமாக இங்கே சொல்கிறோம். காரணம் என்ன, இந்த தனுகரண புவனமாகிய இந்த மாயேயம் நாலு இருக்கு இல்லையா, இந்த நாலுக்கு பேர் மாயேயம். அப்போ இந்த மாயேயத்தை ஒரு மலமாக ஏன் கூறுறோன்னா, இந்த தனுகரண புவனமாகிய இந்த மாயேயமும் இந்த உயிரினுடைய அறிவை அது வந்து மழுங்க செய்து அல்லது மயக்கி வைக்கி அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இனி ஐந்தாவதாக சொல்லப்படுகிற மலம் ஒன்று உண்டு. அப்போ இங்கே ஆணவம், கண்மம், மாயை, மாயையில் தான் மாயேயம் நம்ம பார்த்தோம் இல்லையா? மாயையினுடைய காரியம்தான் மாயேயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அல்லது மாயையினுடைய காரியம் தனுகரண புவன போகும், எப்படினாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்போ ஆணவம், கண்மம், மாயை, மாயேயம், இன்னொன்று திரோதான சக்தி, அஞ்சாவது மலம். சரிங்களா? அப்போ இனி ஐந்தாவதாக சொல்லப்படுகிற மலம் ஒன்று உண்டு, அது இறைவனது சக்தி. அதனை வந்து துரோதானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அல்லது துரோதாயின்னு சொல்கிறாங்க, அல்லது துரோதம் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க, அல்லது துரோதான சக்தி அப்படின்லாம் பல பேரை நம்ம சொல்லலாம். ஸோ இது உண்மையில் வந்து மலம் அப்படின்னு கிடையாது. இதுவே மேற்கூறிய மலங்கள் தம்முடைய தொழிலை செய்யுமாறு அவற்றை ஏவி நடத்தி வருகிறது. இப்போ இதை இது வந்து தனி மலம்னு நம்ம சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் மற்ற நான்கு மலங்களையுமே தன் மலங்கள் வந்து தங்களுடைய தொழிலை செய்யுமாறு இதுதான் ஏவி அந்த தொழிலை செய்ய வைக்கி, அந்த மலங்களை வந்து செய்ய வைக்குது, செயலை செய்ய வைக்கி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ மற்ற மேற்கூறிய மலங்கள் வந்து தம்முடைய தொழிலை செய்யுமாறு இந்த துரோதான சக்தி தான் ஏவி நடத்தி வருது. இவ்வாறு மலங்களை செயல்படுத்தி அம்மலங்கள் உயிரறிவை மறைத்து மயக்குவதற்கு சார்பாய் இருப்பது பற்றியே துரோதான சக்தியும் ஒரு மலமாக இங்கு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த துரோதான சக்தி என்ன செய்யுது? இந்த மலங்கள், 4 மலங்களும் இருக்கு இல்லையா, ஆணவம், கண்மம், மாயை, மாயேயம், இந்த நானையுமே வந்து செயல்பட வைக்கிறது எப்போ எது அப்படின்னா இந்த துரோதான சக்தி தான். சரிங்களா? அதனால் அது வந்து அந்த அந்த மலங்களை வந்து அந்த மலங்கள் என்ன செய்யுது, அது செயல்படுறதுனால அந்த உயிரினுடைய உயிரறிவை அதை மறைச்சி மயக்குது. அப்போ அந்த வேலையை செய்ய வைக்கிது எது? இந்த இறைவனுடைய சக்தி தான், துரோதான சக்தி தான் செய்ய வைக்குது. அதனால துரோதான சக்தியும் ஒரு மலமாக இங்கே சொல்கிறாங்க. அப்போ துரோதான சக்தி உண்மையில் அருளே ஆயினும் அது உயிர்களை மலங்களின் வழியாக செலுத்தி பிறவி துன்பத்தில் படுத்தலின் அதுவும் மலம் எனப்படுவது ஆயிற்று. அப்போ இதுவும் அந்த துரோதான சக்திங்கிறது உண்மையிலே வந்து அதுவும் இறைவனுடைய அருள் தான். சக்தின்னா அருள் தானே. அப்போ வந்து அருள் தான். ஆனாலும் அந்த இறைவனுடைய அந்த சக்தி அல்லது அருள் வந்து எப்படி ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று துரோதான சக்தி, இன்னொன்று அருள் சக்தி அப்படின்னு வந்து நாம் சொல்லுவோம். அப்போ இந்த அது வந்து உங்களுக்கு நம்ம பார்த்தோன்னே ஊன நடனத்தில் வந்து இறைவனுடைய சக்தி எப்படி செயல்படுதுன்னா துரோதான சக்தியாக செயல்படுது. ஞான நடனத்தில் நமக்கு வந்து அதாவது உயிரினுடைய முக்தி காலத்தில் தான் அந்த அது வந்து அருள் சக்தியாக வேலை செய்யும். அப்போ அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அப்போது இந்த துரோதான சக்தி உண்மையில் வந்து அருளே ஆயினும் அது உயிர்களினுடைய மலங்களின் வழியாக செலுத்தி இந்த பிறவி துன்பத்தில் வந்து பிறவி துன்பத்தில் படுத்தலின் அது வந்து மலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போது ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், துரோதானம் ஆகிய ஐந்தும் மலங்களாதல் இனிது விளங்கும். இப்போ இந்த ஐந்தும் மலங்கள் நம்ம ஜென்ரலாக சொல்கிறது மும்மலங்கள் சொல்லுவோம். ஏன்னா இந்த சைவ சித்தாந்தமே இந்த மூன்று பொருளை பற்றி சொல்கிறது. அதாவது பதி, பசு, பாசம். இந்த பாசம்னா ஆணவம், கன்மம், மாயைன்னு சொல்லுவோம். ஆனால் மலங்கள் வந்து ஐந்தாவும் இங்கே சொல்லப்படுது. அதாவது ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், துரோதானம், ஐந்து மலங்களாக சொல்லப்படுது. இம்மலங்கள் ஐந்தினையும் ஆசிரியர் உமாபதி சிவம் தமது சிவபிரகாச நூலில் பின்வருமாறு நமக்கு வந்து தொகுத்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு அந்த பாட்டை போட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சிவபிரகாசம் வந்து நம்ம பார்த்துட்டோம். அதாவது அந்த பாட்டை மட்டும் நான் ஜஸ்ட்டு ரீட் பண்ணுற மாஸ்டர்ஸ். மோகம் மிக உயிர்கள் தொறும் உடனாய் நிற்கும் மூல ஆணவம் ஒன்று, முயங்கி நின்று பாகம் மிக உதவு துரோதாயி ஒன்று, பகர் மாயை ஒன்று, படர் கண்மம் ஒன்று, தேகமுறு கரணமுடு புவன தேகமுறு கரணமுடு புவனபோக செயலாரும் மாயேய திரட்சி ஒன்று, ஆக மலம் ஐந்து என்பர். ஐந்தும் மாறாது அருள் என்பது அரிதென்பர் அறிந்திலோரே. அப்போ அந்த ஐந்து மலங்களும் மாறலை அப்படின்னா இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது அரிது அப்படிங்கிறத சொல்லி அவங்க முடிக்காங்க. ஓகேங்களா? அப்போ இச்செயலில் வந்து மலங்களுள் முதலாவதாகிய ஆணவத்தை முதலில் குறிப்பிட்டார்.
அம்மலத்தை பாகப்படுத்தி அது உதவும் அந்த துரோதான சக்தியை இரண்டாவதாக குறிப்பிட்டார். பின்னர் துரோதான சக்தியினுடைய வழிபட்டனவாகிய இந்த மாயை கண்மம் மாயைங்களை இங்கு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இவ்வைந்துமே உயிரை விட்டு நீங்காத வரையில் இறைவனது திருவருளை பெறுதல் இயலாது அப்படின்னு இந்த பாட்டினுடைய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இக்கருத்தையே இந்த திருவருட்பயன் செயலிலேயும் நமக்கு வந்து ஆசிரியர் சுருக்கமாக அமைத்து சொல்கிறாங்க. அதாவது மலங்கள் வந்து உயிரை தம்பி நின்று போக விடாமையை எடுத்து காட்டி, அதை நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மலங்கள்லேருந்து மீள முடியல, அதால் அந்த அளவுக்கு அது கட்டுப்படுத்தி வச்சிருக்கு, சரிங்களா, அழுந்த வச்சிருக்கு. அப்போ அதை தான் அங்கே சொல்கிறாங்க, மலங்கள் உயிரை தம்பி நின்று போக விடாமையை எடுத்துக்காட்டி அம்மலங்கள் தீருமாயின் உயிர் சிவத்தை அடையும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க இல்லையா அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்போ அந்த மலங்கள் எப்போ தீருதோ அப்போ தான் இறைவனுடைய அருளோ அல்லது சிவத்தையோ நாம் அடைய முடியும். அப்போது சிவபிரகாச செயலில் வந்து ஐந்தும் மாறாது அருள் என்பது அரிது. அப்போ அந்த ஐந்து மலங்களும் போகலை, நம்மளை விட்டு நீங்களைன்னா அருள் என்பது அரிது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பெரிய வினை தீர்தல் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது எல்லா தீமைகளுக்கும் அடிநிலை காரணமாக இருப்பது இந்த ஆணவ மலம். அப்போ எல்லா தீமைகளுக்கும், அதனால தான் இதை வந்து மூலமலம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா தீமைக்குமே அடிநிலை காரணமாக இருக்கிறது ஆணவ மலம் தான். இப்போ நமக்கே தெரியும், எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா துன்பம் அல்லது தீமை எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய ஆணவம் தான். நான் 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 அப்படிங்கிறோண்டு அந்த இதான். அப்போ வந்து நான் எனதுங்கிறது தான் நமக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது. ஸோ எல்லா தீமைகளுக்கும் அடிநிலை காரணமாக இருப்பது ஆணவ மலம். அது நீங்கினால் அன்றோ உயிர் சிவத்தை பெறுதல் கூடும். அந்த ஆணவ மல நீக்கம் பற்றி ஏதும் கூறாமல் வினை தேருமாயின் சிவத்தை அடையலாம் என்று வினை நீக்கமே இச்செயலில் கூறப்பட்டுள்ளது. அப்போ இங்கே எல்லா தீமைக்குமே அடிநிலை காரணமாக இருக்கிறது ஆணவ மலம் தானே, அதை நீங்கினா தானே அந்த உயிர் சிவத்தை அடைய முடியும். ஆனால் அப்படி இதுக்கு வந்து சொல்லாமல் இவங்க வினை தீருமாயின் சிவத்தை வந்து உயிர் அடைய முடியும்னு சொல்கிறாங்களே, அது எப்படி பொருந்தும் அப்படின்னு வந்து அவங்க கேட்குறாங்க. ஏன்னா இந்த ஹெட்டிங் வந்து பெரிய வினை தீர்தல் அப்படின்னு சொல்லி தான் இதுக்கு வந்து ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டில் வந்து விரிய மன மேவி எவ்வை மீளவிடா சித்தம் பெரிய வினை தீரின் பெறும் அப்படின்னு இந்த வினை தீர்ற பற்றி சொல்லியிருக்காங்களே, அதை பற்றி கேட்குறாங்க. அப்போ அந்த ஆணவத்திற்கும் வினைக்கும் உள்ள தொடர்பை பற்றி நாம் தெரியணும் அப்படிங்கிறாங்க. ஆணவ மலம் உயிரை வந்து உள்முகமாக நோக்க விடாமல் புறப்பொருட்களையே அது நோக்கும்படி செய்யும். இப்போ நம்ம அகப்பயணம் மேற்கொள்ளணும் அல்லது உள்பயணம் பண்ணணும், நான் யார் அப்படிங்கிறது தெரியணும், அல்லது ஒரு மெடிடேஷன் பண்ணணும்னே வச்சுக்கோங்களேன், அது வந்து யாரும் வந்து செய்ய மாட்டாங்க. இந்த ஆணவமெல்லாம் அதிகமாக இருக்கவங்க பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய அந்த போக்கு நோக்கம் பூராமே புறப்பொருளை சார்ந்து தான் வெளியே தான் இருக்கும், சரிங்களா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ அதாவது ஆணவமலம் உயிரை உள்முகமாக நோக்க விடாமல் புறப்பொருட்களையே நோக்கும்படி செய்யும். அவ்வாறு நோக்கி அப்பொருளின் மீது விருப்பு வெறுப்புகளை கொள்ளும்படி அது செய்யும். புறப்பொருளின் மேலே வைக்கும்போது விருப்பு வெறுப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லையா?
அவ்விருப்பு வெறுப்பு காரணமாக உயிர் மனம் மொழி மெய்களால் நல்லதும் தீயதுமான செயல்களை செய்யும். அப்போ விருப்பு வெறுப்போட அந்த நம்முடைய எண்ணம் சொல் செயலால் நாம் வந்து அந்த ஒரு விஷயங்களை செய்யும் போது தான் நமக்கு என்ன ஆகுது, அந்த செயல்களை செய்யும் போது அது வினையாக மாறுது. அது செயல்களை வினைகள் ஆகின்றன. எனவே ஆணவ மலத்தின் வழிபட்டதே அந்த வினை என்பது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த ஆணவ மலத்தினால்தான் வினையே வருது. ஏன் இந்த ஆணவ மலங்கிறது ஒரு விருப்ப வெறுப்பை நமக்கு உண்டாக்குது. எனக்கு இது பிடிக்கி, எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இது நல்லது, எனக்கு இது கெட்டது அப்படின்னு எல்லாம் ஆணவம். நம்ம எனக்கு என்னுடையது, என்னுடையதுக்கு இப்படி ஆயிட்டு, என் வேலைக்கு இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு நான் எனதுங்கிற வரக்கூடிய அதில் வரக்கூடிய இந்த விருப்பு வெறுப்புனால நாம் நம்மளுடைய எண்ணம் மனம், நம்முடைய எண்ணம் சொல் செயலால் செய்யக்கூடிய செயல்கள்லாம் வினையாயிருது. அப்போ எதனால் அந்த வினை வந்துச்சு? விருப்பு வெறுப்போட செயலை செய்கிறோம். அந்த விருப்பு வெறுப்பு இந்த ஆணவத்தினால தான் நமக்கு வந்துச்சு. அதனால் அவங்க சொல்கிறாங்க இந்த ஆணவ மலத்தின் வழிபட்டதே வினை என்பது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆணவ மலம் உள்ள வரையில் வினையும் உயிரை விடாது பற்றி இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஆணவ மலம் இருக்கிற வரை வினையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆணவ மலம் நீங்குவதற்கு உரிய நிலையை அடையுமாயின், அதாவது மலப்பரிபாகம் ஏற்படும் காலத்தில் வினையும் நீங்குவதாகும். அப்போ எப்போ நமக்கு அந்த ஆணவ மலம் நீங்குவதற்குரிய அந்த மலப்பரிபாகம்னு முன்னாடி நம்ம படிச்சிருப்போம். அந்த மலப்பரிபாகம் எப்போ நடக்கும் அது வர அதை வந்து அந்த மலப்பரிபாகம் நமக்கு வந்துட்டுன்னா நம்முடைய வினையும் நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆன்மாவிடத்தில் மலப்பரிபாகம் முற்ற நிகழ்ந்து சக்தி நிபாதமும் அதிதீவிரமாய் நிகழும் காலமே ஞானம் பெறுவதற்கு உரிய காலமாகும். அப்போ நம்முடைய ஆன்மாவிடத்தில் மலப்பரிபாகம் முற்ற நிகழணும், முழுவதும் போகணும், ஆனால் முழுவதும் போகணும். முற்ற நிகழ்ந்து அப்புறம் வந்து சக்தி நிபாதமும் அதிதீவிரமாய் நிகழணும். சக்தி நிபாதத்திலே 4 வகை இருக்குன்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். மந்தம், மந்ததரம், தீவிரம், தீவிரதரம் அப்படின்னு 4 இது இருக்குது அந்த டைப்பு. அதில் வந்து இந்த சக்தி நிபாதம் வந்து அதிதீவிரமாய் நிகழும். அப்போ இதான் 2 கண்டிஷன். ஒன்று, ஆன்மா அந்த மலபரிபாகம் முற்ற நிகழணும். அதே மாதிரி சக்தி நிபாதம் மிக அதிதீவிர நிலையில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் இங்கே ஞானம் பெறுவதற்குரிய, அப்போ தான் அதுதான் ஞானம் பெறுவதற்குரிய காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த நிலையில தான் ஞானாசிரியர் நம்முடைய சஞ்சித கண்மத்தை முற்றிலுமாக அவர் வந்து எரித்து ஒழித்து ஆன்மாவை வினைக்கட்டிலிருந்து அவர் விடுவிப்பார். அப்போந்தான் ஞானாசிரியர் நம்முடைய சஞ்சித வினையை நீக்கி நமக்கு அந்த வினையிலிருந்து நம்மளை விடுவிப்பார். முக்தி பஞ்சாக்கரத்தை உபதேசித்து சிவாகமங்களின் ஞானபாத பொருளை உணர்த்தி முப்பொருள் இயல்பையும் நமக்கு உணரச் செய்வார். இப்போ முக்தி பஞ்சாக்கரம் நம்ம வந்து முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம்? 5 வகையான பஞ்சாட்சரங்கள் நமக்கு வந்து பார்த்தோம் இல்லையா? அப்போ அதில் வந்து அந்த முக்தி பஞ்சாக்கரம் வந்து அதிசூக்குமே பஞ்சாக்கரம், அதுதான் முக்தி பஞ்சாக்கரம். சிவாய சிவாய அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அந்த முக்தி பஞ்சாக்கரத்தையும் நமக்கு உபதேசித்து நம்முடைய சஞ்சித வினையெல்லாம் தீர்த்து சிவாகமங்களுடைய ஞானபாத பொருளையெல்லாம் நமக்கு உணர்த்தி முப்பொருள் இயல்பையும் நமக்கு நன்கு உணரச் செய்வார். இதுவே நிர்வாண தீக்கையாகும். சரிங்களா? அப்போ இதுதான் நிர்வாண தீக்கை. அப்போ எப்போ நமக்கு இந்த மலப்பரிபாகம் முற்ற நிகழணும். ரெண்டாவது சத்தினிபாதம் அதிதீவிர தீவிரமாக நம்மள்கிட்ட இருக்கணும். அந்த நேரம்தான் அந்த ஞானம் பெறுவதற்குரிய காலம். அப்போ இறைவனை ஞானாசிரியராக வந்து நமக்கு நிர்வாண தீக்கையை கொடுத்து நம்முடைய சஞ்சிதவினையெல்லாம் நீக்கி நம்மளை வந்து நம்ம பாசங்கள்லேருந்துலாம் நம்மளை விடுவிச்சிருவார். ஏன்னா நமக்கு மலப்பரிபாகம் ஆயாச்சு. அப்புறம் சத்தியநிபாதம் வந்து அதிதீவிரமாகவும் நமக்கு வந்தாச்சு. அப்போ ஞானம் பெறுவதற்குரிய காலம் அது. அதனால் ஞானாசிரியர் வந்து சஞ்சிதவினையை தீர்த்து நமக்கு அந்த முக்தி பஞ்சாக்கரத்தை நமக்கு உபதேசித்து சிவ ஆகமங்களுடைய அந்த ஞானபாத பொருளையெல்லாம் உணர்த்தி நமக்கு வந்து நிர்வாண தீக்கையை அப்போ கொடுப்பார். சரிங்களா? அப்போ இந்த வினையானது அப்போ இந்த இங்கே என்ன, இங்கே நமக்கு மலபரிபாகம் நடந்துட்டு இப்போ ஞானாசிரியரால் நமக்கு சஞ்சித வினையும் நீங்கிரும். ஓகே. இப்போ வினையானது அறிவை வேறுபடுத்தி தன்வழியில் செலுத்துவது ஆகலின், வினையானது அறிவை வந்து வேறுபடுத்தி தன்வழியில் செலுத்துவது ஆகலின் வினை உள்ள வரையில் அறிவு நன்கு விளங்காது. அப்போ நமக்கு அந்த வினை இருக்கிறது வர, சஞ்சித வினை இருக்கிற வரைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இங்கே அவர் நிர்வாண தீக்கை கொடுத்து நம்முடைய சஞ்சித வினையை தான் முழுவதும் அவர் தீர்க்கிறாரு. அப்போ அந்த வினை இருக்கிற வரை நம்மளுடைய அறிவு வந்து நமக்கு தெளிவாகாது. சரிங்களா? அந்த அறிவை வந்து நமக்கு வினை உள்ள வரையில் அறிவு நமக்கு நன்கு விளங்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனவே வினை வந்து இந்த ஞானத்திற்கு தடை. சரிங்களா? அப்போ அது பற்றியே ஆசிரியர் வந்து இந்த சஞ்சித கண்மத்தை வந்து முற்றாக அவர் நீக்கி அதுக்கப்புறம் நமக்கு ஞானத்தை கொடுக்குறாரு. சரிங்களா? இவ்வாறு ஞானத்துக்கு அந்த தடையாக இருந்த அந்த வினைக்கட்டு வந்து ஆணவமல பரிபாகம் காரணமாக மெலிவடைந்து அந்த நிர்வாண தீக்கையில் அடியோடு அழியுது. சரிங்களா? மேலே நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஆணவ மலம் நம்மள்கிட்ட இருக்கிறதுனால தான் அந்த விருப்பு வெறுப்போட நாம் நம்முடைய எண்ணம் சொல் செயலால் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் அந்த வினையை செய்கிறோம். இதுக்கு முன்னாடி செஞ்ச வினையிலும் நமக்கு ஒரு டோட்டல் பேக்கும் இருக்குது. அப்போ அந்த சஞ்சித வினையும் இருக்குது. அப்போ மலபரிபாகம் நமக்கு நடக்கும்போது வினை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து கழிய ஆரம்பிக்கும். மிச்சபட்சம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இதை வந்து ஞானாசிரியர் நமக்கு அந்த சஞ்சித வினையில் இருக்கிறதெல்லாம் நமக்கு நீக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வாறு ஞானத்துக்கு தடையாக இருந்த அந்த வினைக்கட்டு ஆணவ மல பரிபாகம் காரணமாக மெலிவடைந்து நிர்வாண தீக்கையில் அடியோடு அழிந்து போகும். சரிங்களா? அப்போது பொருட்களின் இயல்பு உள்ளவாறு விளங்கும். இப்போ முப்பொருளுடைய விஷயத்தை பற்றி நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, ஞானாசிரியர் போதிப்பார், உபதேசிப்பாங்க. அப்போ நமக்கு தெளிவாக விளங்கும். ஏன்னா வினை இருக்கிறவரை நமக்கு அறிவு விளங்காதுன்னு முதலே சொல்லிட்டாங்க அவங்க. இப்போ நமக்கு நிர்வாண தீக்கை கொடுத்து மொத்த அந்த சஞ்சித வினையை நமக்கு நீக்கிறும்போது அவங்க சொல்லக்கூடிய அந்த முப்பொருளினுடைய விஷயத்தை நம்மளால் உணர முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அப்புறம் ஆன்மா வந்து பொய்யென்று கண்டுகளித்து மெய்யாகிய சிவத்தை உணர்ந்து அது வந்து பற்றும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ அது பொய்ன்னு அதுக்கு தெரியும், எது பொய்யோ அதை பொய்ன்னு இப்போ வந்து அதை வந்து கண்டுபிடிச்சிட்டு மெய்யாகி அந்த சிவத்தை வந்து அது உணர்ந்து பற்றும். இதுக்கு முன்னாடி பொய் எது மெய் எது அப்படின்னு சரியான புரிதல் அதுக்கு இல்லை. இப்போ இந்த உலகம் தனுகரண புவன போகம் இதுதான் மெய்யின்னு நினச்சிட்டு இருந்தது. இப்போ அந்த நிர்வாணத்துக்கே கொடுத்து சஞ்சித வினையெல்லாம் நீங்கணுன்னு அறிவு வந்துட்டு, ஓகே இந்த இந்த தனுகரண புவன போகம் இது எல்லாமே நிலையில்லாதது, இதுதான் பொய், சிவத்தை அடையிறது தான் மெய் அப்படிங்கிறது அதை வந்து உணர ஆரம்பிக்கும். சரிங்களா? அதை உணர்ந்து தான் சிவத்தை போய் பற்றும், மெய்யை வந்து உணர்ந்துருது. இக்கருத்துப்படவே பெரிய வினை தேரின் சிவத்தை பெறும் அப்படின்னு ஆசிரியர் இதில் என்னால் சொல்லியிருக்காங்க. பெரிய வினை தேரின்னு அந்த சஞ்சித வினை அது தீர்ந்துட்டுன்னா சிவத்தை வந்து இந்த உயிர் வந்து பெறும். அப்போ பெரிய வினை அப்படிங்கிறது சஞ்சித வினையை தான் குறிக்குது. ஆணவ மலம் பரிவாகம் அடைந்த வழியே வினை வந்து நீங்குவது ஆகும். அப்போ ஆணவ மலம் பரிபாகம் மலப்பரிபாகம் அடைந்த வழியே அந்த வினை வந்து நீங்கும். எனவே வினை நீங்குதல் கூறவே ஆணவ மலம் நீங்குதலையும் இங்கே வந்து நாம் கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலும் வினை நீங்கவே அதற்கு சார்பாகிய மாயையும் உடன் நீங்கும். இப்போ வினை நீங்குச்சுன்னா அதுக்கு அதை பற்றி இருக்கக்கூடிய அந்த மாயையும் நீங்கிரும். சரிங்களா? ஏன்னா ஆணவம் கண்மம் மாயை இந்த மூ மலங்கள். ஓகே, அந்த 5 மலங்கள்னு இதுக்கு முன்னாடி சொன்னாங்க. பட் ஜென்ரலி சொல்கிறது மும்மலங்கள். பாசங்கிறது மும்மலங்களை சொல்லுவோம். ஆணவம் கண்மம் மாயை. இந்த ஆணவங்கிறது அந்த விருப்பு வெறுப்போட நம்ம அந்த ஆணவத்தினால தானே விருப்பு வெறுப்பு வருது. அதனால என்ன சொல் செயலால் செய்கிற செயல் வினைன்னு சொல்கிறோம். அப்போ நமக்குள்ள இந்த மலபரிபாகம் அப்படிங்கிறது நமக்கு நடந்துட்டு அப்படின்னா அந்த வினை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து என்ன ஆகும், அந்த நம்மளுக்கு அதாவது இந்த மலபரிபாகமும் சக்தி நிபாதமும் சைமல்டேனியஸாக நடக்கும். மலபரிபாகம் நடக்க நடக்க சக்தி நிபாதம் நடந்துக்கிட்டே வரும். அப்போ இந்த மலபரிபாகம் முற்ற அது வந்து நீங்கிட்டு அப்படி அந்த அதாவது மலபரிபாகம் முற்ற நிகழ்ந்துட்டு அப்போ மொத்தம் ஆணவமலம் போயிட்டு அப்படின்னா சக்தி நிபாதம் மிக அதிதீவிர நிலைக்கு போயிடும். அப்படி இருக்கிற காலம்தான் ஞானமுக்கு உள்ள காலம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது இந்த ஞானாசிரியர் வந்து அப்போ தான் நமக்கு வந்து என்ன செய்கிறாங்க, நிர்வாண தீக்கையை கொடுத்து நம்முடைய சஞ்சித வினையெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த முத்தி பஞ்சாக்கரத்தெல்லாம் நமக்கு வந்து ஓதி நமக்கு வந்து உணர செய்வார். முப்பொருளுடைய இயல்பை வந்து அறிய செய்கிறார். அப்போ நமக்கு இப்போ வினை இல்லாமல் இருக்கிறதுனால அவர் சொல்லக்கூடிய அந்த முப்பொருளினுடைய இயல்பை உள்ளவாறு நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இந்த ஆன்மா வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த இதில் வந்து என்ன அப்படின்னா அந்த பெரிய வினை தீர்ந்ததுனால மாயையும் வந்து நீங்கிரும் அப்படின்னு வந்து அதை சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா அந்த வினை நீங்கவே அதற்கு சார்பாகிய மாயையும் உடன் நீங்கும். இது பற்றிய செயலில் வினை தீர்தலையே சிறப்பாக இங்கு எடுத்து கூறி ஆணவ மாயை ஆகியவற்றின் நீக்கத்தையும் இங்கு வந்து நமக்கு பெற வைத்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ம ந நவால் குறிக்கப்படும் அந்த ஊன நடனத்தால் உயிர் உலகியலில் அழுந்தி நிற்கும் என்பதும், பின் பக்குவம் வந்த காலத்தில் ஞான நடனத்தால் அது பயனடையும் என்பதும் இங்கு கூறப்பட்டன. அப்போ இதை முதலே நம்ம பார்த்தோம் இல்லையா? நம அப்படிங்கிறது ஊன நடனத்தை குறிக்கக்கூடிய சொல்லாகவும், ஞான நடனத்தை குறிக்கக்கூடியது சிவா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த இதை திரும்ப நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ம ம ந அல்லது ந ம இதால் குறிக்கப்படுகிற ஊன நடனத்தால், அந்த ஊன நடனத்தினால உயிர் உலகியல் அழுந்தி நிற்கும். பக்குவம் வந்த பிறகு ஞான இறைவனுடைய ஞான நடனத்தினால அது வந்து பயனடையுது. என்ன பயனு? சிவத்தை இறைவனுடைய அந்த அருளையும் சிவத்தையும் அடையக்கூடிய அந்த பயனை வந்து அது அடையுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.